இது வந்து நட்டாஜிக்கு எழுதப்பட்ட கடிதம். ஆனால் நிதித்துறை முறைகேடுகளை எல்லாமே வந்து அண்ணாமலையார் பிரிக்ஸ் மேலே போகுது. அண்ணாமலையார் பிரிக்ஸ் மேலே ரெய்டு நடத்துகிறவங்க யார்? அம்மா நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் யாருக்கு வேண்டப்பட்டவங்க? கேடி ராகவனுக்கு வேண்டப்பட்டவங்க. பிஎல் சந்தோஷ் வந்து சென்னைக்கு வர்றாரு. ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கேடி ராகவன், ரைட் சைடில் அண்ணாமலை, ரெண்டு பேரையும் நிற்க வைக்கிறாங்க. எந்த அண்ணாமலை வந்து அனி ட்ராப் பண்ணி கேடி ராகவனை காலி பண்ணாரோ அந்த கேடி ராகவன் இங்கே நிற்கிறார். பாண்டேஜி அந்த மூலையில் நிற்கிறார். நம்ம எஸ்ஜி சூர்யா வந்து சாவர்கர் பற்றி புக்கு எழுதின புக்கை பற்றி வெளியிடுறாங்க.
புத்தகம் எழுதினார்.
எப்படி மாறி இருக்கு பற்றி எல்லாம். வானதி சீனிவாசன் நின்றுன்னு இருக்கா, அப்புறம் நம்ம ஊடகவியலாளர் எல்லாமே நின்றுன்னு இருக்கா. அதை வந்து ட்வீட்டாக போடும்போது அண்ணா அண்ணாமலை பூரிச்சு போய் ஊடகவியலாளர்களோடு நான் நின்னேன்னாரு. ஆனால் கேடி ராகவனோடு நின்னேன்னு சொன்னாரோ? இல்லை. அதுதான் அங்கே ரேஸ்.